அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் doctor மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். இன்றைய மருத்துவ குறிப்பு heart attack. Heart attack எப்படி வருகிறது, எதனால் வருகிறது, அதை போக்குவதற்கு என்ன அறிகுறிகள் என்பதை பற்றி காண்போம். பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் இதய நோய் வருவதற்கு காரணம் என்னவென்றால், இதயத்திலிருந்து செல்லும் இரத்த குழாய்களுக்கு போதிய போசாக் இல்லை என்றால் அடைப்பு ஏற்படுகிறது. அதற்கு காரணம் என்னவென்றால் ஜங்க் ஃபுட் என்று சொல்கிறார். அது ஃபாஸ்ட் ஃபுட், கண்ட நேரத்துக்கு போகிறது, சிக்கன் கிரேவி கொடுங்க, மட்டன் கிரேவி கொடுங்க, இந்த மாதிரி வந்து எண்ணெயில் வறுத்தது பொரிச்சது இந்த மாதிரி சாப்பிட்டு அஜீரணமாகி அது வந்து பிளட்டில் போய் கொலஸ்ட்ராலாக மாறி, கொலஸ்ட்ரால் 5 வகையான கொலஸ்ட்ரால் அந்த மாதிரி கொழுப்பாய் ஆகி அந்த கொழுப்பு போய் இரத்த குழாயில் அடைச்சாலும் அது ஒரு வகையான அட்டாக் வரும்.
இப்ப அந்த நீங்க சொன்ன மாதிரி இப்ப அந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்களா சார்?
ஆமாம் சார், நான்வெஜ்ஜு சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை. இப்போ வந்து இந்த நவீன காலத்தில் வந்து gravy, chicken gravy, mutton gravy அப்படி இப்படின்னு நூடுல்ஸ் அது என்னமோ சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க எந்த எண்ணெயில் செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்கன்னு நமக்கு வந்து சரியாக தெரியுதில்லை. அதுவே சில ஃபுட் பாய்சனாகவும் ஆகி வாந்தி வைத்தால் அந்த மாதிரியும் கொண்டு போகுது.
சரிங்க சார்.
அதே மாதிரி பிபி, ரத்த கொதிப்பு இருக்கிறவங்களுக்கு, ஹை ரத்த கொதிப்பு இருக்கிறவங்களுக்கு heart attack வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது வந்து இந்த heart attack வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ப்ரெஷர் வர்றதுக்கு என்ன சார் முதல் காரணம்?
ப்ரெஷர் வரத்துக்கு காரணம் டிப்ரெஷன், மன அழுத்தம், பரம்பரையாகவும் அப்பா அம்மாவுக்கு தான் பரம்பரையாக வருது. மேலும் இந்த எண்ணெய் பொருட்கள், அஜீரண பொருட்கள், அப்பளம், ஊறுகாய், வேர்க்கடலை, மட்டன், ஃபேட்டி கொழுப்பான பொருட்கள் சாப்பிட்றதுனாலையும் வந்து heart attack வருது, ப்ரெஷர் வாய்ப்பு வருது.
pressure வர்றதுக்கு வாய்ப்பு. அப்ப அந்த ப்ரெஷர் வந்தா heart attack வரும்.
அதுக்கும் அதனுடைய ஃபண்டமெண்டல் தான் சார், அதுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்ப ஆல்கஹால் உடம்புல அதிகமானாலும் heart attack வருமா சார்?
ஆல்கஹால் அதிகம் சாப்பிட்டா heart attack மட்டும் இல்லைங்க சார், நரம்பு தளர்ச்சியும் வரும், கை காலெல்லாம் சிவரிங் வரும், அப்புறமேட்டுக்கு ஜாண்டிஸ் மஞ்சக்காமலை வரும்.
நரம்பு தளர்ச்சி வரும், கிட்னி பாதிப்பு வரும்,
மெயினாக லிவர் பாதிச்சுன்னா பசி எடுக்காது. இவன் வெறுமனே ஆல்கஹாலை சாப்பிட்டா உடம்புல இருக்கிற எல்லா இம்யூனிட்டியும் போயிட்டு கடைசியாக கை கால் வந்து சிவரிங் நடுக்கத்துக்கு வந்துடும்.
அதான் நரம்பு தளர்ச்சி வந்துடும்.
நடுக்கம் ஆகிடும், அப்புறம் அனிமியக்கும் ஆகிடுவாங்க. அதனால இது ஆல்கஹாலும் ஒரு ரீசன் சார்.
சின்ன வயசு, இப்போ ஒரு 25 வயசு 30 வயசுக்காரங்களுக்கும் நெஞ்சு வலி இப்போ லேட்டஸ்டா வந்துகிட்டு இருக்கு.
ம்,
அது ஏன் சார் அவங்களுக்கு எல்லாம் வருது? இப்ப முன்னாடி எல்லாம் நெஞ்சு வலினா ஒரு 60 வயசுக்காரங்களுக்கு தான் வரும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த துறையில இருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். ம்,
அதுக்கு என்ன சார் காரணம் சின்ன பசங்களுக்கும் நெஞ்சு வலி வர்றதுக்கான?
சின்ன பசங்களுக்கு நெஞ்சு வலி வர காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நவீன காலம், அவங்க உணவு பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிறாங்க. கண்ட நேரத்தில் எதை இதோ அந்த வேலை போவாங்க. இப்போ ஐடி பசங்களாம் இருக்கிறாங்க, காலேஜ் பசங்க இருக்கிறாங்க. வீட்டில் வந்து கொடுக்குற உணவை சரியாக அவங்க ஃபாலோ பண்ணுறதில்ல. இவங்க இஷ்டத்துக்கு போக வேண்டியது. அப்புறம் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்க, அப்புறம் இந்த மாதிரி நான்வெஜ்ஜு எண்ணெயில் பொரிச்சது இந்த மாதிரிலாம் சாப்பிட்றாங்க.
உணவு பழக்க வழக்கத்தை கட்டுப்பாடா இருந்தோம்னா வராதீங்க.
ஆமாம், உணவு மெயின் வந்து உணவு பழக்கம் தான் சார். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கைக்குத்தல் அரிசி செஞ்சு சாப்பிடுவாங்க.
அதுதான் சரி சார்.
இந்த மாதிரி நவதானிய கம்பு, கேழ்வரகு, இந்த மாதிரி மக்காச்சோளம்லாம் நல்லா கிண்டி சாப்பிடுவாங்க. அதனால அந்த காலத்தில் இருக்கிறவங்கள ஒரு 10 பிள்ளை 15 பிள்ளை கூட பெற்றிருக்கிறாங்க. ஆரோக்கியமாக இருந்தது, எந்த வியாதியும் இல்லை.
இப்போ ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பெற்றுக்கிறதே பெரிய விஷயம்.
இப்போ வந்து 14 வயசு பையனுக்கே சுகர் வருது,
14 வயசு பையனுக்கே சுகர் வருது.
எனக்கே சுகர் வருது. அவங்க
அதுக்கு என்ன சார் காரணம்? உணவு பழக்க வழக்கம்
உணவு சரியான படியான உணவு இதுதான் சார். அப்படி பார்க்க போனால் சுகர் வந்து பரம்பரையாகவும் வருது. அப்பா அம்மாவுக்கு தான் அந்த ஜீன் வந்து மகனுக்கும் மகளுக்கும் வருது.
சரி.
இது சுகரில் வந்து heart attack வருது. சைலண்ட்டாக வந்து எந்த ஒரு வழி இல்லாமல் சைலண்ட்டாக heart attack வருது சார்.
மைல்டு அட்டாக், அதுக்கு என்ன சார் காரணம்?
மைல்டு அது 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 சுகரினுடைய தன்மையினால தான் சார். சுகர் சிலருக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருந்தால் அழுத்தமாகி அது வலியே தெரியாமல் அப்படியே கதை முடிஞ்சிரு சார் அது.
மைல்டு அட்டாக் கதையை முடிஞ்சிருமா சார்?
ஆமாம், அது சுகர் பேஷண்ட்.
அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமாம், அது சுகர் பேஷண்ட் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் சார்.
இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஞ்சியோ பண்றோம், இன்னும் 2-3 நாள் சொல்றாங்க.
ம்
அது எப்படி சார் அடப்பு எடுக்கிறது? அது
ஆன்ஜியோ ஸ்டென்த்துன்னு கொடுப்பாங்க சார். ஸ்டென்த்து வந்து ஒரு ஸ்டென்த்து, 2 ஸ்டென்த்து, 3 4 ஸ்டென்த்து கூட கொடுக்குறாங்க.
சரி,
அந்த ஸ்டென்த்து கொடுக்கணும் அவ்வளோ சீக்கிரமாக heart attack வராது வராது.
வராது.
ஆஞ்சியோ வந்து அது ஒரு டைப்பான ஆஞ்சியோகிராம் பண்ணிட்டு பண்ணுவாங்க சார்.
சரி,
அப்புறம் என்ன கேட்டிங்கன்னா 40 வயசு நம்ம
40 வயசு உங்களுக்கு ஆயிடுச்சா சார்?
ஆகும்போது
40 வயசு, 40 வயசு.
எனக்கு மேலே ஆயிடுச்சு சார். அது 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடற்பயிற்சி செய்யணும் சார்.
உடற்பயிற்சி அது ரொம்ப முக்கியம்.
ஆமாம், உடற்பயிற்சினா ஜிம்முக்கு போகணும் தேவையில்ல, வாக்கிங் போகணும், காலையில் ஒரு யோகாசனம் பண்ணணும், தியானம் பண்ணணும். மெயினாக வந்து இந்த பஜ்ஜி, சொச்சி, அப்புறம் ஆயில் ஃபுட்டு, ஸ்ப்ரே, இந்த சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் வந்து அவாய்டு பண்ணாங்கன்னா நீடோடி வாழலாம் சார்.
அதான் எண்ணெய் பலகாரங்கள் அவாய்ட் பண்ணது நல்லது.
அதே மாதிரி நீரிழிவு நோய், டயாபெட்டிஸ், சுகர் பேஷண்ட்டும் டெய்லி வாக்கிங் போகணும்.
வாக்கிங்.
அவங்களும் இந்த மாதிரி கார்போஹைட்ரேட் அரிசி பொருட்களை கம்மி பண்ணிட்டு காலையில் இந்த நவதானியம்னு சொல்லுவாங்க, பச்சை பயிறு, பாசிப்பயிறு, அவரை மொச்சை, சோயா பீன்ஸ், காராமணி இந்த மாதிரி சாப்பிட்டு மதியம் நல்லா ஒரு கப் ரைஸ் ரெண்டாக டிவைடு பண்ணி சாம்பார், காய்கறிகள், கீரை வகைகள்லாம் சாப்பிடலாம். அப்படியே நைட்டுக்கு வந்து இந்த சம்பா ரவை, சப்பாத்தி, சப்பாத்தி கூட எண்ணெய் இல்லாமல் போட்டு கொடுக்கணும். அப்போ தான் வந்து எந்த அளவுக்கு சர்க்கரைக்காரங்க எண்ணெய் அந்த அளவுக்கு எண்ணெயிலும் சுகர் டபுள் டபுள் ஆகும்.
ஓ
ஸோ சர்க்கரையும் குறைச்சிக்கணும், ஆயிலும் குறைச்சிக்கணும். அந்த மாதிரி உணவு பழக்கம் இருந்தால் சுகர் பேஷண்ட்டு நீடோடி இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி heart attack வரதுக்கு வாய்ப்பு இல்லை. நடப்பயிற்சி ஆகும்போது அந்த நல்ல பிளட் சர்க்குலேஷன் போகும்போது நல்லா நல்லா சீரோட்டமாக பாயும்போது அவங்களுக்கு heart attack வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை சார்.
ஓ, ரத்தம் வந்து சீரோட்டமா
இதெல்லாம் இல்லாமல் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா கொழு கொழுன்னு இருப்பாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஆள் நல்லா திடகாத்திரமாக இருப்பான். அவனுக்கு எந்த இதுவும் வராது. காரணம் அவனுக்கு வந்து பிளட் பியூரிஃபைடாக இருக்கும், நல்லா சர்க்குலேஷன் நல்லா இருக்கும்.
வாக்கிங் போவாங்க.
வாக்கிங் போவான், அவனுக்கு உடல் வாக்கம் இருக்கும். சிலர் வந்து பார்க்கறதுக்கு லீனாக இருப்பாங்க, ஆனால் திடீர்னு நெஞ்சு வலி வந்து செத்துருவாங்க. அது இதுதான் சார் ரீசன். உணவு பழக்க வழக்கங்கள் அந்த மாதிரி இருந்தால் அது மாதிரி பிரச்சனைலாம் வரும் சார்.
நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு ஐடியா போடுறா, உணவு பழக்க வழக்கம் தான் மெயினான ரீசன்.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்,
உணவே மருந்துங்கிற மாதிரி. இப்ப அந்த heart attack வராம இருக்கணும்னா நீங்க என்ன பாயிண்ட் சொல்றீங்கன்னா, எண்ணெய் பொருட்களை வந்து அவாய்ட் பண்ண சொல்றீங்க.
ஆமாம் சார். மெயினாக அப்பளம், ஊறுகாய், வேர்க்கடலை, மட்டன், நம்ம எண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருள் அது இதெல்லாம் கொழுப்பு பொருள் நான் சொன்னதெல்லாம்.
அதான் எண்ணெய் சம்பந்தப்பட்ட கொழுப்பு
ஆமாம். அப்புறம் ஃபேட்டி ஆயிலும் வர்றதுக்கு ஃபேட்டி லிவர்லேயும் கெட்ட கொழுப்பும் வரும்.
வரும்.
இதெல்லாம் உணவு பரிமாற பண்ணிட்டு அப்பப்போ கொஞ்சம் வாக்கிங், யோகாசனம் எல்லாம் செஞ்சாங்கன்னா heart attack தப்பிக்க வாய்ப்பு இருக்குது சார்.
அப்ப அதையும் தவிர்க்கணும்ல, ட்ரிங்க்ஸ் பண்றதே தவிர்க்கணும்ல.
ஆமாம் சார். மெயினாக வந்து ஆல்கஹால் அவாய்டு பண்ணணும்.
ஆல்கஹால் இது இந்த தம் அடிக்கிறது,
ஸ்மோக்கிங் பண்ணிங்கன்னா வந்து நிக்கோடமின்னால ஒரு பொருள் இருக்குது சார். அது என்னன்னு கேட்டால் மவுத் அல்சர் வரும், அப்புறம் அல்சரும் வந்துடும். நரம்பு மண்டலத்துக்கு போனால் நரம்பு சம்மந்தமான சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் வியாதியும் வரும்.
இந்த தம் அடிக்கிறதுனால புகை பழக்கத்தினால ஆண்மை குறைவு வரும்.
ஆண்மை குறைவும் வர வாய்ப்பு இருக்குது. ஆண்மை குறைவு வரும். அதனால வந்து புகை பிடிக்கணும் ரொம்ப டேஞ்சர் தான் சார். அது
இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த எண்ணெய் பொருட்களை அவாய்ட் பண்ணிட்டு மற்ற சாப்பாடு மற்ற விஷயங்களை சாப்பிட்டு உடற்பயிற்சி செஞ்சா அந்த
நீடோடி வாழலாம் சார்.
நெஞ்சு வலி வராம தடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் சார்.
ரொம்ப நன்றி சார், உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
சரி சார்.
நேயர்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
நேயர்களுக்கு நான் என் பேட்டி கேட்டு நீ கமெண்ட் பாக்ஸில் என்னன்னு கேளுங்க சார். டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன்.
நன்றி சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.